வீட்டில் இந்த மூணு பொருள் இருந்தாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இது போல் ஒரு அல்வா வந்து செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம பண்ணிடலாம். செய்கிற டைமும் ரொம்ப அதிகமாகாது. எல்லாருக்குமே இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்பவும் பிடிக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோதுமை மாவு வச்சு ஒரு டேஸ்டியான அல்வா தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணதுமே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக நீங்களும் பார்க்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். உருக்காத நெய்யாக எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துக்கிறேன். மாவை ஒரு டைம் நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே கோதுமை மாவை நல்லா வறுத்துக்கணும். நான் வந்து இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் தான் வந்து அளந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் நான் சொல்கிற எல்லா பொருளையும் நீங்கள் அளந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வரும் ஸ்வீட் வந்து உங்களுக்கு. கோதுமை மாவை நாலஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலர்லாம் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம், ஆனால் கொஞ்சம் மிக்சியில் அரைச்சிட்டு சேர்க்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும். அரை கப் அளவுக்கு கப் ஃபுல்லாக அழுத்தி எடுத்து வச்சுருக்கேன். இதோட ஈரப்பதம் கொஞ்சம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். தேங்காவும் சேர்த்ததுக்கு அப்புறமாவும் நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா நான் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கோதுமையோட கலருமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து மாறி இருக்கும் நம்ம வறுக்க வறுக்க. அதுக்காக தீ ஃபுல்லாக வச்சுட்டு நீங்கள் தீயை வச்சிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணணும். இப்போ இந்த கடாய் மட்டும் எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கப் ஃபுல்லாக டைட்டாக அழுத்தி அளந்து எடுத்துக்கோங்க. கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு இப்போ எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தை மட்டும் எடுத்துட்டு ஸ்டவ் மேலே கடாய் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி நம்ம சேர்த்துக்க போகிறோம். மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாதி சேர்க்குறேன். மீதி இருக்கிற எல்லா வெள்ளை கரைசலையும் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இதில் பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குது, அதனால் நம்ம கரைச்சிட்டு வடிகட்டி யூஸ் பண்ணுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வெள்ளை கரைசலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூட ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு. உருக்காத நெய்யாக நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கூடவே உங்களுக்கு நட்ஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நெய்யில் நட்ஸை வறுத்துட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நட்ஸ் வந்து மேலே தான் சேர்க்க போகிறேன், வறுக்க போகிறது வறுத்து இது கூட சேர்க்க போகிறதில்ல.
நெய் நல்லா அப்சர்வ் ஆகுற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு நம்ம வந்து கோதுமை மாவை நல்லா வறுத்துக்கிட்டோம். முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்ததில் மொத்தமாக கோதுமை மாவு பத்து நிமிஷம் வறுத்ததுனால அப்போவே நமக்கு கோதுமை மாவோட பச்சை மணமெல்லாம் போயிருக்கும். இப்போ வெள்ளை கரைசல் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நல்லா கெட்டியாக குக்காக குக்காக கொஞ்சம் ஷைனிங்காக வர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் கால் கப் அளவுக்கு நீங்கள் நெய் வந்து அதிக அளவுக்கு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் இப்போ மைல்டாகவே சேர்த்துருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இது போல் கெட்டியாக வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணணும். அப்போ தான் பீஸ் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு இல்லைனா ஒரு கப்புக்கு வந்து மாற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கண்ணாடி பவுலில் நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். பட்டர் ஷீட் என்கிட்ட இல்லை, இருந்திருந்தால் நான் வந்து ஒரு பிளேட்டில் பட்டர் ஷீட் போட்டு அல்வாவை கொட்டி செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்திருக்கும். இப்போது ஒரு கண்ணாடி பவுலில் நெய் வந்து தடவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் சேர்த்து நம்ம செட் பண்ணிக்கலாம். நல்லா ஈவனாக வந்து ப்ரெஸ் பண்ணி செட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் அழகுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முந்திரி, பாதாம், பிஸ்தா எடுத்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த காய் துருவெல்லாம் இங்கே இருக்கும் பார்த்தீங்களா, இதில் வந்து ஸ்லைஸ் பண்ணோன்னா நமக்கு கிடச்சிரும். அது எல்லாத்தையும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா அப்படியே இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். பார்க்க அழகாகவும் இருக்கும், நட்ஸோடு சேர்த்து சாப்பிடுவாங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா அப்படியே சூடு ஆற விட்டுறலாம். நல்லா சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இப்போது நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இதிலே கட் பண்ணி நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். அப்படின்னா தனியாக நம்ம பிளேட்டில் வந்து எடுத்துகிட்டு கூட நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ஓரங்களெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வந்து கத்தி வச்சோ இல்லைனா இந்த மாதிரி ஸ்பேட்டெல்லாம் வச்சோ வந்து நீங்கள் எடுத்து விட்டுருங்க. நல்லா கண்ணாடி பவுல்லேருந்து சூப்பராக வந்துருச்சு. நெய்யெல்லாம் நல்லா தடவி இருந்ததுனால நமக்கு வந்து ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். பட்டர் ஷீட்னா இன்னும் ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கிறதுனால திருப்பி வச்சுட்டு இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். கத்தியில் கொஞ்சம் நெய் தடவிட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பீஸ் வேணுமோ அவ்வளோ பெருசாக நீங்கள் போட்டுக்கோங்க. சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே பார்க்கவுமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வெறும் கோதுமை மாவு மட்டும் வச்சு செய்யாமல் தேங்காவும் உள்ளே போட்டு பண்ணியிருக்கோம். சாப்பிடவே அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவும் தெரியுது பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி. ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் தேங்காய், ஒரு கப் வெல்லம் இருந்துச்சுன்னா போதும். டக்குன்னு இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சிடலாம். லீவ் டைமில் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்கலாம் கேட்டாங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி நீங்கள் கோதுமை மாவு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக அதே சமயம் நல்லா பீஸ் போடுற அளவுக்கு நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். நான் சொன்ன அளவுகளை கொண்டு நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்வா வந்து பர்ஃபெக்டாக சூப்பராக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.